பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமி தெரிஞ்ச எல்லார்கிட்டேயும் உதவி கேட்குறாங்க. எப்படியும் தப்பு செய்யாத என் பையன் செழியனை சீக்கிரமாக வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் யாருமே உதவ முன் வரலன்ன உடனே பாக்கியா ரொம்ப மனசு வேதனையோடு இருக்க, இதை பார்த்த செல்வியும், அக்கா என்னக்கா கவுன்சிலர்கிட்ட பேசினா நம்ம மன்னிப்பு கேட்டால் எப்படியாவது கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுவாருன்னு சொல்லி என்னையும் கூட்டிகிட்டு போனீங்க. ஆனால் அவர் என்னவோ மனசு மாறின மாதிரியும் இல்லை, நம்மளை அவமானப்படுத்திலக்கா அனுப்பிட்டாரு. வேணும்னு தான்க்கா அவர் நம்ம மேலே உள்ள கோவத்தில் இப்படிலாம் செஞ்சுருக்காரு அப்படின்னு செல்வி சொல்ல, ஆமாம் செல்வி, நம்ம மேலே அந்த கவுன்சிலருக்கு நிறையா கோவம் இருக்குது. நாம் அந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தவே கூடாதுன்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, என் மேலே உள்ள அக்கறையில் யாராக இருந்தாலும் இப்படி தானே செய்வாங்க. செழியன் செஞ்சதில் தப்பே இல்லை. ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்காத கவுன்சிலர் இன்னும் கோவமாக இருக்காரு. எப்படி செழியனை வெளியில் கொண்டு வரதுன்னு ஒன்றுமே புரியலன்னு யோசிக்கிறாங்க. கண் கலங்கி நிற்கிறாங்க பாக்கியா. உடனே செல்வி சொல்கிறாங்க, அக்கா உன்னை நம்பி வர எல்லாருக்கும் நீ உதவி தான் செஞ்சுருக்க. ஆனால் உனக்கு இந்த நேரத்தில் உதவி செய்ய யாருமே இல்லை பாரு. மினிஸ்டர் மட்டும் இருந்திருந்தா, நம்ம உதவின்னு போயிருந்தா கண்டிப்பாக உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறதுனால நமக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. தப்பு செஞ்ச கவுன்சிலரையும் சும்மா விட்டுருக்க மாட்டாங்க. பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால தானே என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறாரு. அதனால் நம்ம அவங்கக்கிட்ட உதவி கேட்டு போயிருந்தா உதவி கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ அவங்க ஊர்லேயும் இல்லையே, என்னக்கா செய்கிறது அப்படின்னு கேட்கும்போது என்ன செய்யன்னு தெரியல செல்வி. வீட்டுக்கு போனால் என் மாமியார் கோபின்னு எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. நான் எப்படியாவது என் பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் மட்டும் தனியாக போனால் வீட்டில் பெரிய பிரச்சனையே வரும். அது மட்டும் இல்லை, ஜெனியோட அப்பாவும் வந்து என்னை நல்லா அவமானப்படுத்தி பேசிட்டு ஜெனியவும் கூட கூட்டிகிட்டே போயிட்டாங்க. என்னைக்கும் இல்லாமல் ஜெனி என்னை எதிர்த்து பேசிட்டா தெரியுமா? வீட்டில் யாரும் என்னை புரிஞ்சிக்கல செல்வி. என்ன செய்யனே தெரியாமல் நானே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். இப்போ வேற ரெஸ்டாரண்ட்டை திறக்கக்கூடாதுன்னு கடையோட ஓனர் வேற சொல்லிட்டாரு. அதான் என்ன செய்யன்னு தெரியல. சரி நீ வீட்டுக்கு போ, என்ன நடந்தாலும் நான் சமாளிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வேதனையோட வீட்டுக்கு போகிறாங்க. பாக்கியா வரதை பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா செல்வியை போய் பார்த்துட்டு சந்தோஷமாக பேசிட்டு வரியா? நான் உன்கிட்ட சொன்னேன்ல, போலீஸ் வந்திருக்காங்க, செழியனுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, எழில ஊருக்கு போக வே வேண்டான்னு சொல்லி வீட்டுக்கு வர சொல்லுன்னு. நீ என்னவோ செழியனை அங்கே ஊருக்கு வேலைக்காக அனுப்புன. இப்போ நமக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. கோபி மட்டும் தனியாக இருந்து என்ன செய்ய முடியும்? சம்மந்தி எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியல. என்ன கோபி, பாக்கியாவால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. உன் பையன் செழியன் மேலே தப்பு இல்லைன்னு நீ தான் அவனை உண்மையை நிரூபித்து இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். உன்னால் மு முடியும்ல கோபி அப்படின்னு சொல்ல, அம்மா நானும் முயற்சி செஞ்சிட்ருக்கேன். அந்த கவுன்சிலர் ஒன்றும் சாதாரண ஆளெல்லாம் இல்லை. அவருக்கு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலருக்கு மினிஸ்டரும் சப்போர்ட்டாக இருப்பாங்கம்மா. அதனால் நாம் போய் பேசினாலும் எதுவும் செய்ய முடியாது போல. ஆனாலும் கவலைப்படாதீங்கம்மா, என் பையன் செழியனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். தெரிஞ்ச எல்லார்கிட்டேயும் நடந்ததை பற்றி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக யாராவது உதவி செய்வாங்க அப்படின்னு மெதுவாக சோகமாக கோபி பேசுகிறாரு. பாக்கியா தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும், ஏன் பாக்கியா இப்பயாவது திருந்தி இனி அந்த பிஸ்னஸ் வேண்டான்னு முடிவெடுத்துட்டல்ல, இல்லை மறுபடியும் பிஸ்னஸ் பார்க்கறதுக்காக கிளம்பி போயிருவியா? நீ ஆரம்பித்த பிஸ்னஸால் வீட்டில் நடந்த பிரச்சனை வரைக்கும் போதும். உன் பையன் இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தல, உன்னால் செழியனை வெளியில் கொண்டு வரவும் முடியல, அவனை நல்லபடியாக பார்த்துக்கவும் முடியல. நீ எல்லாம் ஒரு அம்மான்னு சொல்ல எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இப்போ என்ன ரெஸ்ட் எடுக்க போறியா? செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு தலை குனிஞ்சு நிற்கிற பாரு, உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு ஈஸ்வரி பேச அழுதுகிட்டே ரூமுக்கு போகிறாங்க பாக்கியா. ஈஸ்வரி அழுதுகிட்டே கோபிக்கிட்ட, நீ சொன்ன மாதிரியே நான் இந்த வீட்டில் இருந்திருக்க கூடாது. என் பேரன் பேத்தின்னு எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுனால சந்தோஷமாக பாக்கியா வீட்டில் இருக்கலாம்னு நினச்சேன். பாக்கியா வேணும்னே திட்டம் போட்டு எல்எல் அமிர்தான்னு எல்லாரையும் வேலைக்காக வெளியூருக்கு அனுப்பி இப்படி என் பையன் செழியனுக்கும் பிரச்சனையெல்லாம் செஞ்சுட்டான். இப்போ வீட்டில் யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கேன், நம்ம வீட்டுக்கே போயிடலாம் கோபி அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோபியும், வேண்டாமா, இப்போதான் பாக்கியாவுக்கு ஆறுதலாக துணையாக இந்த வீட்டில் இருக்கணும். இத்தனை நாள் நீங்கள் இருந்ததை விட இனிதாம்மா நீங்கள் பாக்கியாவை புரிஞ்சுக்கணும். பாக்கியா வேணும்னே இப்படி செய்யலை. அது மட்டும் இல்லை, நாம் எல்லாரும் பாக்கியாவை திட்டினா பாக்கியா எங்கம்மா போவா? பிஸ்னஸும் செய்ய முடியாமல் செழியனையும் செழியனால் வந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாமா பாக்கியா. நான் இருக்கேன், கவலைப்படாமல் இருங்க. இப்போ எங்கேயும் போக வேண்டாம். செழியனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். செழியன் வந்ததுக்கப்புறமா சென்னிக்கிட்ட பேசி புரிய வச்சு ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். அப்புறமா நீங்கள் என் வீட்டுக்கு வரலாம், பொறுமையாக இருங்க அப்படின்னு கோபி சொல்கிறாரு. சுதாகரோட வீட்டில் இருக்கிற இனியா யோசிக்கிறாங்க, அண்ணனை வெளியில் கொண்டு வர முடியலன்னு அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு எப்படியாவது உதவி செய்யணும். அந்த கவுன்சிலர் ஒன்றும் நல்லவர் இல்லையே, அவர் மூலமாக நம்ம அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அவரால் தானே அண்ணன் இப்போ வெளியில் வர முடியாத ஒரு நிலமையில இருக்காங்க. யார் பேச்சையும் கேட்காம நாம் ஒரு ஆதாரத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். ஆதாரம் கிடைச்சா கவுன்சிலரை பற்றின உண்மையை எல்லாருக்கும் புரிய வச்சு அம்மா பக்கம் நியாயம் இருக்குன்னு உண்மையை நிரூபிக்கணும். நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். அப்படி செய்யக்கூடாதுன்னு என் மாமனார் சொன்னாலும் இப்போ இருக்கிற ஒரு நிலமையில என் அம்மாவுக்கு தானே நான் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இனியாவும் ரொம்ப நாள் கழிச்சு ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ண இனியா ஃபோனை பார்த்த உடனே, என்ன இனியா ஃபோன் பண்ணிகிட்ருக்காளே, என்ன ஏதுன்னு தெரியல, பேசலாமா வேண்டாமா, இப்போ பேசினா இனியாவுக்கு என்னால் பிரச்சனை வந்துட்டா அப்படின்னு யோசிக்கும்போது மறுபடியும் மறுபடியும் இனியா ஃபோன் பண்ண ஆகாஷ் நினைக்கிறாங்க, கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணமாக இல்லாமல் இனியா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டான்னு. யாருக்கும் தெரியாமல் ஆகாஷும் இனியாவோட ஃபோன் எடுத்து பேசுகிறாரு.
இனியா, நான் ஆகாஷ், நீ நல்லா இருக்கல்ல? திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பதட்டமாக கேட்க, உடனே இனியாவும், நீ நல்லா இருக்கியா ஆகாஷ்? நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு உன்னால் ஒரு உதவி ஆகணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன், என்னை தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஆகாஷும், நான் எதையும் தப்பாக நினைக்கல, ஆமாம் என்னால் எப்படி உனக்கு உதவ முடியும், எதை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்ல, என் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் தானே நீயும் இப்போ வேலை பார்த்துட்ருக்கிறதா நான் அம்மா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, இப்போ அம்மா ரெஸ்டாரண்ட்டையும் திறக்க முடியாமல் செழியன் அண்ணனோட நிலமை உனக்கு தெரியும்ல, அண்ணனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், நீ தான் எனக்கு உதவி செய்யணும். அந்த கவுன்சிலர் அப்பப்போ வந்து பிரச்சனை செஞ்சுருக்காரு. நம்ம ஹோட்டலில் சிசிடிவி இருந்ததா அம்மா சொன்னாங்க. அதன் மூலமாக அந்த கவுன்சிலரை பற்றின ஆதாரம் எனக்கு வேணும், நீ எனக்கு உதவி செய்வியா? அந்த ஆதாரம் மட்டும் வந்தால் போதும், நான் வேலை பார்க்குற இடத்துல ஆதாரத்தை கொடுத்து கவுன்சிலரை பற்றின உண்மை இங்கே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி செய்வேன். அவரால் என் அண்ணனுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு எல்லாருக்கும் புரிய வச்சு என் அண்ணனை நானே வெளியில் கொண்டு வருவேன். என் அம்மாவுக்கு உதவி செய்ய எனக்கு வேற வழி தெரியல. இதை நிதிஷ் சுதாகர்னு என் மாமனார்கிட்டலாம் சொன்னால் நீ இதெல்லாம் செய்ய வேண்டாம், பெ பிரச்சனை பெருசாயிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு உன்னால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும், அந்த ஆதாரத்தை மட்டும் எனக்கு எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆகாஷும், கண்டிப்பாக இனியா, நான் உனக்காக உதவி செய்வேன், நாளைக்கே ஆதாரத்தை எப்படியாவது உனக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் ஃபோனை வைக்கிறாரு. அதே மாதிரி செல்வியவும் கூட்டிகிட்டு போய் அங்கே செல்விக்கிட்ட ஏற்கனவே அந்த ரெஸ்டாரண்ட்டோட இன்னொரு சாவி இருந்ததுனால அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்த சிசிடிவியில் இருக்கிற ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுக்கிறாரு ஆகாஷ். இதை பார்த்துட்டு இங்கே செல்வியும், ஆகாஷ் இதெல்லாம் எடுத்து என்ன செய்ய போகிற, அக்காவாலேயே பிரச்சனையை சமாளிக்க முடியல, நீ எப்படி இங்கே பாக்கியா அக்காவுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, இங்கே இனியா கேட்ட உதவியை பற்றி சொல்ல, சரி ஆகாஷு, உன்னால் நல்லது நடந்தால் சரிதான், நானும் வேலைக்கு போகாமல் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அக்கா இந்த ஹோட்டலை மறுபடியும் திறக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா இந்த ஹோட்டலில் கஸ்டமருக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து நல்லா வருமானம் பார்த்தா சரிதான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்ருக்க அந்த ஆதாரத்தை எடுத்து ஆகாஷ் உதவி இங்கே இனியாவுக்கு உதவி செய்ய அனுப்பி வைக்கிறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு இனியாக்கு அப்போ தான் புரிய வருது, இங்கே கவுன்சிலர் தான் தேவையில்லாமல் அம்மாவை பற்றி தப்பாக பேசியிருக்காங்க, பிரச்சனை செஞ்சுருக்காங்க, அந்த கோவத்தில் தான் அண்ணா இப்படி பண்ணிட்டாரு. ஆனால் அம்மா மேலேயும் இங்கே அண்ணன் மேலேயும் உள்ள கோவத்தில் தான் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து கவுன்சிலர் வந்து இப்படிலாம் அம்மாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்காரு, எப்படி உதவி செய்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே செல்விக்கு பழனிசாமி ரொம்ப நாள் கழித்து ஃபோன் பண்ணி, என்னம்மா செல்வி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, எங்கண்ணே நல்லா இருக்க, பாக்கியாக்கா நல்லா இருந்தால் தானே நாங்கள் நல்லா இருக்க முடியும், நீங்கள் வெளியூர்லலாம் இருக்கீங்க, எப்படி எனக்கு ஃபோன் பண்ணீங்க திடீர்னு அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைம்மா செல்வி, எத்தனை நாள் தான் வெளியூரில் உள்ள பிஸ்னஸை பார்க்கறது? என் அம்மா அக்கான்னு எல்லாரையும் பார்க்க என் சொந்த ஊருக்கே வந்துட்டேன். அதனால தான் உங்கள் ஞாபகம் வந்தது. ஆமாம், பாக்கியலட்சுமியை பற்றி ஏதோ சொன்னீங்களே, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஏன் கேட்குறேன்னா ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணேன், பாக்கியலட்சுமி எடுக்கவே இல்லை. அதாம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க நல்லா தானே இருக்காங்க? ஆமாம், எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்க, என்னென்ன சொல்கிறது, இனியா பாப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்த பாக்கியாக்கா இப்போ சின்ன கடை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டாலே உங்களாலேயே தாங்கிக்க முடியாதுன்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்போ கூட அங்கே அக்கா என்ன செய்யனே தெரியாமல் தான் இருக்காங்க. செழியன் தம்பியை வெளியில் கொண்டு வர முடியாத ஒரு நிலமை, கவுன்சிலரால் ரொம்ப பெரிய பிரச்சனையை நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சந்தோஷமாக ஃபோன் பண்ணேன். இப்படி ஒரு பிரச்சனையில் கூட என் ஞாபகம் பாக்கியாவுக்கு வரலையா? எத்தனையோ முறை அவங்களுக்கு நான் உதவி செஞ்சுருக்கேனே அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணே நீங்கள் இங்கே இருந்தால் கண்டிப்பாக அக்கா ஃபோன் பண்ணி உங்களை கூப்பிட்ருப்பாங்க. நீங்கள் வெளியூரில் பிஸ்னஸ் விஷயமா வேற போனீங்கல்ல, அதனால தான் உங்கள் ஞாபகம் எங்களுக்கு வரும். ஆனாலும் எங்களுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து உங்களை வர வைக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது பழனிசாமி சொல்கிறாரு, கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்கள், பாக்கியா மேடம்க்கு உதவி செய்ய நான் வரேன். நான் தான் இங்கே வந்துட்டேன்ல, இனி யாராலையும் பாக்கியாவோட பிஸ்னஸ்க்கும் இங்கே செழியனுக்கும் பிரச்சனை வராது. எல்லாத்தையும் சமாளித்து நான் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். கொஞ்சம் தைரியமாக இருக்க சொல்லுங்க, பாக்கியா மேடமாக நான் கேட்டதாகவும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பழனிசாமி ஃபோனை வைக்க செல்விக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லார்கிட்டையும் உதவி கேட்டோம், சரியான நேரத்தில் பழனிசாமி என்னை ஃபோன் பண்ணி இப்படி வரேன்னு சொன்னதை கேட்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இனி பாக்கியாவுக்கு அக்காவுக்கு வந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிரும், உடனே இதை பாக்கியா அக்காவுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வியும் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாக்கியா என்ன செய்யன்னு தெரியாமல் அழுதுட்டு இருக்கும்போது இந்த செல்வி எதுக்கு ஃபோன் பண்ணுறான்னு தெரியல அப்படின்னுட்டு ஃபோன் எடுத்துட்டு பாக்கியாவும், என்ன செல்வி என்னாச்சு அப்படின்னு கேட்க, அக்கா ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல ஃபோன் பண்ணேன். யார்கிட்ட உதவி கேட்கன்னு தெரியாம தானே இருப்ப. பழனிசாமி என்ன நம்ம ஊருக்கு வந்துட்டாராம், எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். என்னை திட்டாதக்கா, நடந்த எல்லாத்தையுமே பழனிசாமி அண்ணன்கிட்ட சொன்னேன். நீங்கள் நம்பிக்கையாக இருங்க, நான் உதவி செய்ய வரேன்னு பாக்கியா மேடம் கிட்ட சொல்லுங்கன்னு பேசினாருக்கா. கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. யாராலையும் நமக்கு உதவி செய்ய முடியாதப்ப பழனிசாமி அண்ணன் வந்தால் சந்தோஷமாக தானே இருக்கும். அக்கா இனி பயப்படாதக்கா, கவலைப்படாத. செழியன் தம்பி எப்படியும் வெளியில் வந்துடுவாங்க. உன்னை உன் மாமியார் கோபின்னு எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்கல்ல, அவங்க முன்னாடி நீ தலை நிமிர்ந்து நிற்க போறக்கா. உன்னால தான் செழியன் தம்பி வெளியில் வந்தாருன்னு பெருமையாக பேச தான் போகிறாங்க. கவலைப்படாம இரு. அது மட்டும் இல்லை, அந்த கவுன்சிலருக்கும் சரியான பாடம் புகட்டினா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். என் நம்மளை மாதிரி மற்றவங்க கிட்டேயும் அவர் பிரச்சனை செய்ய மாட்டார்லக்கா. அதுக்காகவே பழனிசாமி சார் வரட்டும் தான் நானும் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல பாக்கியா அப்போ தான் சிரிக்கிறாங்க. உண்மையாக தான் சொல்கிறியா?
பழனிசாமி சார் ஃபோன் பண்ணாரா அப்படின்னு கேட்க, ஆமாக்கா உண்மையை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நமக்கு இப்படி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு அவரே ஃபோன் பண்ணி பேசின மாதிரி இருந்ததுக்கா. நீ கவலைப்படாம இரு, நாளைக்கு நம்மளை பார்க்க வராராம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க பாக்கியா கொஞ்சம் நிம்மதியாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறாங்க. யார்கிட்ட உதவி கேட்கன்னு தெரியாமல் இருந்தேன். என் மாமியார் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு நின்னேன். இனி பழனிசாமி சார் வந்தால் கண்டிப்பாக பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு என் பையனும் வெளியில் வந்துடுவான், கவுன்சிலராலையும் எனக்கு பிரச்சனை வராதுன்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. பாக்கியாவை பார்க்கறதுக்காக இங்கே இனியா வீட்டுக்கு வராங்க. ஆதாரத்தோட வராங்க. இங்கே பாக்கியா இனியா கிட்ட கேட்குறாங்க, என்ன இனியா தனியாக வந்திருக்க, நிதிஷ் மாப்பிள்ள வரலையான்னு கேட்க, அம்மா நான் ஒன்றை பார்க்க தான் வந்தேன், அண்ணனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், என்கிட்ட ஆதாரம் இருக்குமா, அந்த கவுன்சிலர் தான் தப்பு பண்ணியிருக்காருன்னு நல்ல பெரிய ஆதாரமே இருக்குது, இதை காமிச்சா போலீஸ்க்கு புரிய வரும் அண்ணன் மேலே தப்பு இல்லைன்னு, நீ முதல்ல கிளம்புமா அப்படின்னு சொல்ல இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா பாக்கியா, இந்த இனியாக்கு கூட அக்கறை இருக்குது, இந்த செழியன் மேலே இனியாக்கு அவ்வளோ அக்கறை இருக்குது, ஆனால் நீ ஒரு அம்மாவாக இருந்து பசங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் எல்லாரையும் தலை குனிய வச்சிருக்க. உன்னால் உன் மருமக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடிஞ்சுதா? உன்னால தானே ஜெனி வீட்டை விட்டே வெளியில் போனா அப்படின்னு சொல்ல, அத்தை எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், அமைதியா இருங்க. ஆமாம் இப்படி கேள்வி கேட்டால் உடனே இப்படி பேசிரு, பார்க்க தானே போகிறேன், உன்னால் எப்படி என் பேரன் வெளியில் வரான்னு அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி அம்மாவே மனசு வேதனையில் இருக்காங்க, இப்படி பேசினா எப்படி, உதவி செய்யலைனாலும் அவங்கள திட்டாமையாவது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இந்த ஆதாரத்தை நான் வேலை பார்க்குற இடத்துல கொடுத்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நான் செய்ய போகிறேம்மா, அந்த கவுன்சிலரை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லும்போது பாக்கியா சொல்கிறாங்க, வேண்டாம் இனியா, ஓ மாமனார் சொன்னாங்கல்ல நீ இப்படி செஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும்னு, ஆதாரம் இருக்கட்டும், நான் எத்தனையோ முறை போலீஸ்கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னேன், ஆனால் கவுன்சிலர் பிரச்சனை செஞ்சாருன்னா நீங்கள் முதல்லையே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலருக்கு பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரிஞ்சிருக்கு, நமக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, ஆனால் கவுன்சிலரோட பேச்சை கேட்க நிறைய பேர் இருக்காங்க, அதனால தான் என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க பழனிசாமி வராரு. பழனிசாமியை பார்த்த பாக்கியலட்சுமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஈஸ்வரியும், வாங்க தம்பி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க ஈஸ்வரி. இந்த பாக்கியாவால் தான் இவ்வளோ பிரச்சனை, பிஸ்னஸே வேண்டான்னு சொன்னால் பாக்கியா கேட்க மாட்டேங்கிறா, நீங்களாவது சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க, இனியாவது பாக்கியா திருந்தி வீட்டில் பொறுப்பாக இருக்கிறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு கோவமாக பேச பழனிசாமி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா மேடம் என் ஞாபகமே வரலையா? ஃபோன் பண்ணியிருந்தா நான் உங்களுக்காக வந்திருப்பேனே, எத்தனையோ தடவை உங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதான் நீங்கள் இப்போ வந்துட்டீங்கல்ல சார், எனக்கு நீங்கள் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல தாங்கிட்ட இருந்த ஆதாரத்தை இனியா பழனிசாமி கிட்ட காமிக்கிறாங்க. அங்கே கவுன்சிலர் என்னெல்லாம் பேசினாரு, அவர் மூலமாக வந்த பிரச்சனை என்னென்ன அப்படின்றத பழனிசாமி தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ஆதாரமே போதுமே, இதை வச்சு அந்த கவுன்சிலரை அவருக்கு நல்ல பொறுப்பில் இருக்கிற கவுன்சிலரோட வேலையே இல்லாமல் செஞ்சிடலாமே, இப்படி எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டிய கவுன்சிலரே இப்படி செய்கிறது தப்புன்னு அவருக்கு சரியான பாடம் புகட்டலாம் இனியா, நீ நினச்சது தான் சரி. நீ வேலை பார்க்குற இடத்துல இந்த விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு இந்த ஆதாரத்தை கொடு. எல்லாருக்கும் கவுன்சிலர் என்ன செஞ்சுருக்காருன்னு தெரிய வரட்டும், மினிஸ்டருக்கும் தெரியட்டும், அவங்களே சரியான ஒரு முடிவெடுக்கட்டும். பாக்கியலட்சுமி, நாம் எதுக்கு இதை பற்றியெல்லாம் யோசிக்கணும்? நமக்கு பிரச்சனையே வராது, கவலைப்படாமல் இருங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, இனி யார் உங்களுக்கு பிரச்சனை செய்கிறதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா உதவியோட அந்த ஆதாரத்தை இனியா வேலை பார்க்குற இடத்துல கொடுக்க உடனே அங்கே இந்த ஆதாரம் மீடியா எல்லாருக்குமே தெரிய வருது. இந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்துட்டு எல்லாருமே கவுன்சிலர் மேலே தப்பு இருக்குது, ஒரு பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் இப்படி சின்ன ரெஸ்டாரண்ட்டில் போய் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு வேலை செய்ய விடாமல் செய்கிறாரு, அவரோட ஆளுங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த ஓனரோட அந்த கடையோட ஓனரையே தப்பால் பேசியிருக்காரு அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த ஆதாரம் மினிஸ்டருக்கும் தெரிய வருது. இதை பார்த்த மினிஸ்டரால் தாங்க முடியல, ரொம்ப கோவம். ஏற்கனவே நாம் இந்த கவுன்சிலருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தோம், ஆனால் இவர் இப்படி செய்வாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இவரால் நமக்கு நல்ல பேர் கிடைக்கல, நாம தான் தலை குனிஞ்சு நிற்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஆளே நம்மக்கிட்ட வேலைக்கே வேண்டாம். இவர் பொறுப்பில் இருக்க போய் தானே இப்படி செய்கிறாரு, பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிட்ட இந்த கவுன்சிலருக்கு வேலையும் இருக்கக்கூடாது, ஒன்றும் இருக்கக்கூடாது அப்படின்னு மினிஸ்டர் உடனே முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பழனிசாமி போலீஸ்கிட்ட ஆதாரத்தோட போய் பேசுகிறாரு. என்ன சார், நியாயமாக பேசுகிறோம், யார் மேலே தப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் எதுக்கு இப்படி நீங்களும் யார் யாரையும் நம்பிட்டு இருக்கீங்க? இந்த ஆதாரத்தை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கும்போது அங்கே போலீஸ்க்கு ஃபோன் வருது. தப்பு செய்யாத அந்த செழியனை விட்டுட்டு எல்லா தப்பும் செஞ்ச கவுன்சிலரை போய் முதல்ல கூப்பிட்டு வந்து வெளுத்து வாங்குங்க அப்படின்னு. உடனே போலீஸும் பழனிசாமி கிட்ட சொல்கிறாங்க, மன்னிச்சிருங்க சார், இந்த ஆதாரத்தை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த பையனை நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்க மாட்டோம். தப்பு செஞ்சதெல்லாம் கவுன்சிலர் தானே பெரிய இடத்துல இருந்தே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா மேடம் எங்களை மன்னிச்சிருங்க, இப்படி ஆதாரத்தோடு நீங்கள் வருவீங்க அப்படின்னு எனக்கும் தெரியாது. அந்த கவுன்சிலர் சொன்னதை கேட்டு நம்பி உங்கள் பையனை நாங்கள் என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் அவமானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி செழியனை வெளியில் அனுப்பிடுறாங்க. அங்கே வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக கவுன்சிலர் நான் நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு நினைக்கும்போது வீடு தேடி போன போலீஸ் அங்கே ஏற்கனவே அவருக்கு வேலையே இல்லைன்னு கவுன்சிலருக்கு தெரிய வர உடனே கவுன்சிலரை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு வராங்க. செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ உங்களுக்கு உங்களாலேயே வேலையும் இல்லாமல் ஆயிடுச்சு. அந்த பாக்கியா மேடம் ஹோட்டலில் போய் நீங்கள் பிரச்சனை செய்ய போய் எல்லாருக்கும் நீங்கள் செஞ்ச விஷயம் தெரிய வந்துருச்சு, இனி நீங்கள் சொல்கிறத நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி இங்கே கவுன்சிலருக்கு இப்போ வேலையும் இல்லை, போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிறாரு. இனியாவால் இவ்வளோ பெரிய நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்காத பாக்கியா நான் யார் எனக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சி இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என் பையன் செழியனை எப்படி வெளியில் கொண்டு வரதுன்னு தெரியாமல் தலை குனிஞ்சு நின்று கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் பேச முடியாமல் நின்று. நல்ல வேளை பழனிசாமி சார் வந்து எங்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிய வச்சு சரியான ஒரு யோசனை கொடுத்து இப்போ என் பையனும் வெளியில் வந்துட்டான், தப்பு செஞ்ச கவுன்சிலருக்கும் சரியான பதில் கிடச்சிருச்சு, இதுவே போதும் அப்படின்ற சந்தோஷத்தில் எல்லாரும் வீட்டுக்கு திரும்பி வர ஈஸ்வரி எப்பயும் போல சோகமாக இருக்கும்போது பாக்கியா கூட இங்கே செழியன் வரதை பார்த்துட்டு செழியா நீ வந்துட்டியா அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. ஆமாம் பாட்டி, அம்மாவால் தான் நான் வெளியில் வந்துட்டேன்னு சொல்ல, என்னது இந்த பாக்கியாவாலையா, பாக்கியாவால் பிரச்சனை மட்டும்தானே வரும்னு சொல்லும்போது இங்கே பழனிசாமியும் இனியாவும் பாக்கியாவுக்காக பேசுகிறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, ஏன் பாட்டி அம்மா எவ்வளோ பெரிய திறமசாலி புத்திசாலின்னு உங்களுக்கே தெரியாது. அம்மா முயற்சி செஞ்சு யாருடைய உதவியும் இல்லாமல் செழியன் அண்ணனை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்லேயே இருந்துக்கிட்டு அம்மாவை அந்த பேச்சு பேசுனீங்கல்ல, முதல்ல அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அம்மாவுக்கு நிறைய திறமை இருக்குது, பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு சொல்ல நீங்கள் யார் பாட்டி? பொறுமையாக அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்ல உடனே பழனிசாமியும், ஆமாம் உங்கள் பேரன் வெளியில் வந்துட்டாரு, இனி பாக்கியா மேடம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க பிஸ்னஸை நல்லபடியாக ஆரம்பித்து செய்யலாம். பிஸ்னஸ் செய்ய வேண்டாம்னு சொல்லாதீங்க, அவங்களுக்கு நிறைய திறமை இருக்குது, அது அப்படியே வீட்டிலையே இருந்தால் சரிப்பட்டு வருமா? நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்த பாக்கியலட்சுமியால் பிஸ்னஸ் செய்யாமல் இருக்கவே முடியாது. அவங்க உங்கள் மருமக பாக்கியா பெரிய திறமசாலி மட்டும் இல்லை, அவங்க பெரிய புத்திசாலி. அதனால தான் உங்கள் பேரன் பாக்கியாவாலேயே வெளியில் வந்திருக்காங்க. ஏன் உங்கள் சம்மந்தி இங்கே கோபின்னு யாராலையும் செய்ய முடியாத பாக்கியா செஞ்சுருக்காங்கல்ல, அதை நினச்சி நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படணும். பாக்கியா இப்போ சின்ன ஹோட்டலுக்கு ஓனராக இருக்காங்கன்னு நீங்கள் கோவப்படுறீங்க. சீக்கிரமாகவே அவங்க முன்னேற தான் போகிறாங்க, பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக தான் போகிறாங்க. நாங்களே அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இன்னும் பாக்கியாவை புரிஞ்சுக்காம இருந்தால் சரிப்பட்டு வருமா? பாக்கியா உங்கள் மருமக, அவங்க செய்கிற வேலை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அமைதியாக இருக்கணுமே தவிர்த்து ஏளனமாக பேசி அவமானப்படுத்தக்கூடாது. இனியாவது பாக்கியாவை புரிஞ்சு நடந்துக்கோங்கன்னு பழனிசாமி சொல்லும்போது கண் கலங்கின ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. மற்ற எல்லாருக்கும் பாக்கியாவை பற்றி தெரிஞ்சிருக்கு, கூடவே இருக்கிறன்னா பாக்கியாவோட அருமை பெருமை தெரியாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி அவமானப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிற ஈஸ்வரி பாக்கியாவை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. எப்படியோ பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு இங்கே பழனிசாமி சார் இனியான்னு எல்லாரோட உதவியாலையும் என் பையன் செழியன் வெளியில் வந்துட்டான், இனி என் பிஸ்னஸ்க்கும் யாராலையும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற நிம்மதியிலையும் சந்தோஷத்துலையும் இருக்கும்போது இங்கே வீட்டுக்கு ஜெனி வராங்க. செழியனை பார்த்த உடனே ஜெனி அழுகுறாங்க. பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆன்ட்டி, நானும் உங்களை புரிஞ்சுக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன். உங்களால் இங்கே செழியனுக்கு பிரச்சனை வரலை, நான் தான் புரிஞ்சிக்காம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு பாக்கியாவோட வீட்டுக்கு மறுபடியும் ஜெனி திரும்பி வந்ததால் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரியான நேரத்துக்கு பழனிசாமி சார் வந்ததுனால தான் எனக்கு எல்லாம் நல்லதாகவே நடந்திருக்கு அப்படின்னு பழனிசாமி சாருக்கு ரொம்ப சந்தோஷமாக நன்றி சொல்கிறாங்க பாக்கியலட்சுமி. போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட கவுன்சிலர் யோசிக்கிறாரு, இப்போ பெரிய வேலையில் இருக்கேன், பெரிய பொறுப்பில் இருக்கேன்னு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சேன். ஆனால் பாக்கியாவால் இப்போ எனக்கு வேலையும் இல்லை, போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு எல்லாரும் முன்னாடியும் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன். இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு கவுன்சிலர் ரொம்பவே மனசு வேதனையோட அழ ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் சுதாகர் யோசிக்கிறாரு, அது எப்படி பாக்கியா தனி ஆளாக இருந்து இங்கே செழியனை வெளியில் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் மறுபடியும் பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா? இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சனே, அந்த பாக்கியா குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சா பாக்கியாவுக்கு மட்டும் எல்லாம் சரியாக நல்லா நடக்குது. உதவி செய்ய யார் யாரோல வராங்க. பாக்கியாவை சாதாரணமாக நினச்சி நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறாரு சுதாகர். அந்த சமயம் போலீஸ் விசாரிக்கும் போது கவுன்சிலர் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. சுதாகர் எனக்கு தெரிஞ்சவர் தான், அவர் சொல்லி தான் நான் இப்படி பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் போய் பிரச்சனை செஞ்சேன். ஆனால் இப்போ நான் மட்டும் வசமாக மாட்டிக்கிட்டேன்னு சொல்ல போலீஸ் சுதாகரையும் வர வச்சு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, கவுன்சிலர் மட்டும் இந்த தப்பெல்லாம் செய்யலை, சுதாகர் சொல்லி தான் இவர் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ் கவுன்சிலரை மட்டும் இல்லாமல் சுதாகரையும் வெளுத்து வாங்குறாங்க. சுதாகர் ரொம்ப நல்லவர்னு நினச்சிட்டு இருக்கும்போது சுதாகரை பற்றின உண்மை கோபி ஈஸ்வரின்னு எல்லாருக்கும் தெரிய வர பாக்கியாவை தான் உண்மை சொல்லியிருக்காங்க. இத்தனை நாள் சுதாகர் நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்காரு, பாக்கியா பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு தனியாக இருந்து பிரச்சனை செஞ்சது மட்டும் இல்லாமல் கவுன்சிலரோட உதவியோட இங்கே புதுசாக ஆரம்பித்த இந்த ரெஸ்டாரண்ட்லேயும் பிரச்சனை செஞ்சது கவுன்சிலர் மட்டும் இல்லை, இந்த சுதாகரும் தான் அப்படின்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வர இங்கே சுதாகரை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. கவுன்சிலரும் சுதாகரும் பழனிசாமியால் வசமாக போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க.